வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஞ்சித் அவர்கள் வந்து ரீசெண்டாக இந்த bison படத்துடைய சக்சஸ் மீட்ல ஒரு விஷயம் சொல்றாரு. ரொம்ப ஒரு ஆவேசமாவே அந்த ஒரு கருத்தையும் சொல்றாரு. என்னன்னா, தொடர்ந்து நாம எடுக்கிற படங்களை வந்து அமுக்குறாங்க, பிதுக்குறாங்க அப்படின்ற ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு டேக் ஃபிக்ஸ் பண்றாங்க. ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தொடர்ந்து ரஞ்சித் எடுக்கிற படங்களா இருக்கட்டும், இல்ல மாரி செல்வராஜுடைய படங்களா இருக்கட்டும், வெற்றிமாறனுடைய ஒன்று ரெண்டு படங்கள் கூட இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் வர்றது நம்மளால பார்க்க முடியுது. இதோட பின்னணி என்ன? எந்த ஒரு நோக்கத்துல இந்த ஒரு விமர்சனம் அப்படின்றது தொடர்ந்து அந்த படங்கள் மேல வைக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த விமர்சனத்தை வைப்பவர்கள் யார் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம அதை அணுகுனா கரெக்டாக இருக்கும்.
ம்.
பொதுமக்கள் இப்படியான விமர்சனத்தை வைப்பது கிடையாது.
ம்.
ஆனால் இந்த மாதிரியான படங்கள் வரவே பெற்றுவிடக்கூடாதுன்னு பதறாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, இதுகாரும் அவர்கள் எடுத்த படங்கள்லாம் கமர்ஷியல் படங்கள், மசாலா படங்கள்.
ம். ம்.
இப்போ சாதி ஒழிப்பு திரைப்படம், தலித் படங்கள், ஒடுக்கப்பட்டோர் வழியே எடுக்கிற படம் பெரும்பாலும் கமர்ஷியல் படமாக இருக்கிறதுல
ம்.
அது ஒரு கிளாசிக் கல்ச்சர் கிட்ட போகுது. இப்போ மாரி செல்வராஜோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுகதை, நாவல், அந்த மாதிரியான ஒரு பாத்திர படைப்பு, பெண்களுக்கு முக்கியத்துவம் தர்றது, ஏதாவது ஒரு வயசான தாத்தா பாட்டி இருப்பான், அவங்க ஒரு முக்கியமான கேரக்டராக இருப்பாங்க.
ம். ம்.
கதாநாயகன் கதையின் நாயகனாக இருப்பார், அவர் ஒரு பெரிய ஹீரோவாக இருக்க மாட்டார் அவருடைய எல்லா படங்களும்.
ஓகே. ம்.
அப்போ இது ஒரு ஹீரோயிச மரபுக்கான அடி, தனி மனித துதிக்கான அடி.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்களை இது கொண்டு வருவது இயல்பாகவே தமிழ் சினிமாவோ ஒரு மசாலாத்தனமாகவோ மட்டுமே வைத்திருக்கக்கூடிய இயக்குநர்கள் பதறாங்க.
ம்.
இப்போ ஒரு பிரவீன்காந்தி சார் வந்து இதுக்கு வந்து பயங்கரமாக கோவப்படுறார். அவர் வந்து ஏன் இவ்வளவு இது பண்றாருன்னு தெரியல.
ம்.
அவர் இயல்பாக ஒரு பாரதிய ஜனதா ஆதரவாளர், ஒரு வலதுசாரி அவர்.
ம்.
அவருக்கு ஏன் இந்த படங்களை பற்றி இவ்வளவு கோபம் வருது? ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, சாதியை நீங்க தூண்டுறீங்க, நீங்க தான் சாதியை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படிதான் சொல்றார்.
ம். ம்.
அவருடைய வாதங்களை நான் பார்த்தேன் பிரவீன்காந்தி அவர்கள்.
ஆமா.
அப்ப அவர் பார்க்குற மக்களுக்கு என்ன தெரியும்? ஓஹோ, சினிமாங்கிறது சாதியே இல்லாம இருந்திருக்கு, இவங்க வந்து சாதியை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, மக்கள் அமைதியா இருக்கிறாங்க, இவங்க குண்டு தூக்கி போடுறாங்க அப்படின்னு மக்கள் நினைக்கணுங்கிறது தான் பிரவீன்காந்தி அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
ம். ம்.
பிரவீன்காந்தி அவர்களிடம் நான் நேர்மையா கேட்கிறேன், ரொம்ப நேர்மையா கேள்வி, அவர் இதுக்கு பதில் சொன்னா நல்லா இருக்கும். சாதியை பத்தி படம் எடுத்து சாதி உணர்வை தூண்டி விடுகிறார்கள் அப்படின்னு பிரவீன்காந்தி பதறுவது உண்மையாக இருக்கிறார். ஏன் சார், கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் வந்துச்சு, இந்த திரௌபதி, இந்த மோகன்ஜி படங்கள்.
ம்.
அந்த படங்கள் ரொம்ப அப்பட்டமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து தப்பானவங்களா மட்டும்தான் இருக்கிறாங்க, கஞ்சா குடிக்கையா இருக்கிறான், அவன் வந்து மதத்தை சொல்லி ஏமாத்துறான், கிரிப்டோ கிறிஸ்டினா இருக்கிறான், குறிப்பிட்ட சாதியினர் அதை பயன்படுத்திக்கிறாங்க, குறிப்பிட்ட சாதியினர் இந்த கூலிங் கிளாஸும் ட்ரெஸ்ஸும் போட்டு பெண்களை ஏமாத்துறாங்க.
ம். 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 ம்.
அதாவது ஆம்பளை பொம்பளை ஏமாத்துவான் அப்படின்னு சொல்லி படம் எடுக்கலாம், அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
எந்த ஜாதியிலையும் இந்த ஜாதியில பிறந்தவன் நல்லவன்லாம் நான் சொல்ல மாட்டேன், அப்படி கிடையாது.
ம்.
எல்லா ஜாதியிலையும் அயோக்கியம் உண்டு, யோக்கியம் உண்டு.
ஆனா அப்ப அந்த மோகன்ஜி போன்றவர்கள் எடுத்த படம் என்ன? நீங்க சலுகை வாங்குறீங்க, நீங்க மதத்தை தப்பா பயன்படுத்துறீங்க, நீங்க கூலிங் கிளாஸ் போட்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ற மாதிரி ஏமாத்துறீங்கன்னு ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஏற்கனவே சாதிய சமூகம் இது, ஏற்கனவே தீண்டாமை சாதிய உணர்வு இருக்கிறதுல இவங்க தான் இப்ப தூண்டி விடுறாங்க, இவங்களாலதான் இவங்களுக்கு ஒரு கட்சி இருக்கு, இவங்க தான் நம்ம பொண்ணுங்களை கடத்திட்டு போய் கடத்திட்டு போய் ஏமாத்தி போய் விட்டுறானுங்க, பணம் பறிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் எடுத்தார்.
ம்.
அப்ப பிரவீன்காந்தி என்ன பண்ணியிருக்கணும்? என்ன சார் படம் எவ்வளவு பிரச்சனைகள் எடுக்கலாம், இத்தனைக்கு இவர் காதல் இயக்குனர் வேற, இவர் எடுத்த படம் எல்லாமே ஸ்டார் ஜோடி எல்லாமே லவ் கான்செப்ட், ரட்சகன் கூட ஒரு நல்ல லவ் சப்ஜெக்ட் தான்.
ஆமா. ம்.
அப்ப காதலை அந்த அளவுக்கு சிலாகித்து எடுத்த ஒரு இயக்குனர் சாதிக்கு எதிராக தானே இருக்கணும்.
ம்.
இப்போ பாரதி ராஜா முழுக்க முழுக்க காதலை சிலாகித்து ஒரு ஆராதித்து எடுத்தவர். அவர் முழுக்க முழுக்க சாதிக்கு எதிராக தான் அவருடைய படங்கள் இருக்கும். பாரதி ராஜா படங்கள்லாம் பிரவீன்காந்தி பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனாலதான் சாதியை பத்தி புதுசா நீங்க எடுக்கிறீங்கிறார்.
ம்.
பாரதிராஜாவோட படங்கள் முழுக்க சாதி குறித்த ஒரு உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் mari selvaraj.
எதனால இப்போ பாரதி ராஜாவுக்கு வைக்கப்படாத விமர்சனங்களோ இல்ல ரஞ்சித் ரஞ்சித் வர்றதுக்கு அவரோட வருகைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட அந்த சாதிய படங்களுக்கு வராத விமர்சனங்கள் எதனால திடீர்னு ரஞ்சித்தோட வருகைக்கு அப்புறம் தொடர்ந்து வைக்கப்படுது?
அதைத்தான் சொல்றேனே, இந்த படங்கள் வந்து கமர்ஷியல் சினிமாவையும் அழிக்குது, இவர்கள் உருவாக்கி வைத்திருந்த பிம்பத்தையும் உடைக்குது.
ஓகே.
அதாவது இவர்கள் சினிமாவில் ஒடுக்கப்பட்டவர்கள் க கதாநாயகன், இஸ்லாமியர் கதாநாயகன், கிறிஸ்துவ பேர் கொண்ட கதாநாயகனே பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க.
ம்.
முஸ்லீம் பேர் கொண்ட கதாநாயகன் கொண்ட ஒரு படம் சொல்லுங்க. பாட்ஷால கூட ரஜினி முஸ்லீம் கிடையாது, மாணிக்கம் தான் அவர் பேர்.
ம்.
ஃப்ரெண்டுக்காண்டி மாணிக் பாட்ஷான்னு வச்சிருப்பார். ஒரு கமலஹாசனோ ரஜினிகாந்தோ விஜயகாந்தோ சரத்குமாரோ விஜயோ அஜித்தோ முஸ்லீமா நடிச்சா ஒரு படம் சொல்லுங்க. ஏன்னா நம்ம மைண்ட் செட்ல முஸ்லீமை ஹீரோவா ஏத்துக்க முடியாது. ஆனா ஒரு முஸ்லீமை தீவிரவாதியா காமிச்சா இயல்பா ஏத்துக்குவோம்,
தொடர்ந்து பல படங்கள்ல நம்ம பார்த்துட்டு வரோம்.
ரொம்ப இயல்பா ஏத்துக்க முடியும். ஒரு இப்ராஹிம், ஒரு அபிபுல்லா, ஒரு இஸ்காக்கு, ஒரு அது பேரை கேட்டாலே முஸ்லீமா இருப்பான் அப்படிங்கிற புத்தியில் நம்ம பதிஞ்சிச்சு. ஆனா அதே முஸ்லீம் தான் அந்த நாட்டையே காப்பாற்ற போறாங்கிற மாதிரி எத்தனை படம் வந்திருக்கு? ஒரு படம் கூட வந்தது இல்லை. எனக்கு தெரிஞ்சு சிவாஜி நடிச்ச பாவ மன்னிப்புன்னு ஒரு பழைய படம், அதுல அவர் முஸ்லீம் கதாநாயகனா நடிச்சிருப்பாரு.
ஓகே. ம்.
மற்றபடி முஸ்லீம் கதா நெப்போலியன் ஒரு படம் நடிச்சார் முஸ்தபான்னு.
ம்.
முஸ்லீமை கதாநாயகனாவே நம்ம பார்க்கல தமிழ் சினிமால,
ஓகே.
கிறிஸ்தவராகவே நம்ம தமிழ் சினிமால கதாநாயகனா பார்க்கல. அப்ப இவர்களுக்கு இது புதுசா இருக்கு. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர், ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவரை கதாநாயகனாக காமிப்பதையும், அவர்கள் பிரச்சனையை பேசும்போது இவங்களை அறியாம இவங்களுக்கு குத்துது.
ம். ம்.
இவங்க இதுகாரும் நாட்டாமையாவும் பண்ணையாராவும் காண்பித்த அந்த கூட்டத்தை, அந்த வர்க்கத்தை நோக்கி தான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
ம். ம்.
உங்களுடைய நாட்டாமைத்தனம், பண்ணையார்த்தனம் கட்ட பஞ்சாயத்துகளில் நாங்கள் எங்கே இருக்கிறோம்? நாங்கள் அதுல ஒரு பொருட்டே கிடையாது. உங்களுடைய பஞ்சாயத்து அமர்வுகளில் எங்களுக்கான இருக்கைகள் எங்க? நாலு பேர் பஞ்சாயத்துல அப்படி உட்காரும் போது என்ன செட்டியாரே என்ன பிரச்சனை? இந்த பிள்ளைவாழ்கிட்ட கேளுங்க என்னன்னு.
ம். ம்.
ஏன் கவுண்டர் ஏன் வந்துட்டாரு, திருப்பி சொல்லுங்க. இந்த உரையாடலுக்குள் மாரி செல்வராஜுகள் எங்கே, ரஞ்சித்துகள் எங்கே, இதைத்தான் அவங்க கேட்குறாங்க.
ம்.
இப்ப நான் சொல்ல வரது புரிஞ்சுச்சா?
ம்.
இப்ப இதை அவங்க கேட்கும்போது ஏற்கனவே இவங்க உருவாக்கி வச்சிருந்த அந்த பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்துகள் இருக்குல்ல, அதை புனிதப்படுத்தி இவங்க எடுத்த திரைப்படங்கள்.
ம்.
ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர் தான் அடுத்த அடுத்த பஞ்சாயத்து தலைவராக வருவார். அவர் ஒரே சாதியை சேர்ந்தவராக இருப்பார்.
ம்.
அவர் கொடுக்குற தீர்ப்பு தான் கோர்ட்டை விட முக்கியமான தீர்ப்பாக இருக்கும்.
ம்.
அதை மையப்படுத்தி இவங்கெல்லாம் திரைப்படங்களை எடுத்து கொண்டு வந்து மக்கள்கிட்ட பழக்கிட்டாங்க. அதை எல்லா ஜாதிக்காரங்களும் ரசிக்கிறாங்க.
ம். ம்.
அந்த படங்களை சாதி படங்கள் யாருமே சொன்னது இல்லையே. நாட்டாம ரொம்ப டிப்பிக்கலா ஒரே ஒரு சாதி, அந்த சாதி அவங்க அப்பாவுக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் அவங்க அண்ணனுக்கு அப்புறம் அவங்க தம்பி நாட்டாமையார், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் நாட்டாமையாராங்க.
ம். ம்.
அப்ப ரொம்ப இயல்பாகவே நாட்டாமனா அந்த ஊர்ல இருக்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு இன்ஹெரண்டா ஒரு பத்து வயசு பையனுக்கு பதியுது. அந்த பையன் அந்த சமூகத்தை சேர்ந்தவனா இருக்கணும்னு இல்லை, ஆஹ் நாட்டாமனா அவங்க தானே வரணும், அவங்க தானே குதிரை வண்டியில வரணும்.
ம்.
இதையெல்லாம் யதார்த்தத்தை விட சினிமால ரொம்ப பில்டப் கொடுத்து கொடுத்தே உருவாக்கி வச்சுட்டாங்க.
ம்.
இதையெல்லாம் உருவாக்குனவர்களுக்கு இப்போ வந்து அவங்க அவங்களுடைய க திரைப்படங்களில் ஒரு ஒரு உறுப்பாவே இல்லாதவர்கள் இன்னைக்கு ஆளுமையாகவும் வந்து ஏன் எங்களை இவ்வளவு நாள் நீங்க காமிக்கலைங்கிற கேள்வியை கேட்கும்போது குத்துது குடையுது.
ம். ஓகே.
அதனால என்னடா அமுக்கிட்டீங்க பிதுக்கிட்டீங்கன்னு படம் எடுக்கிறீங்கன்னு அவங்க பேசுறது வந்து அதுதான்.
அது.
அதனால இந்த இந்த உரையாடல் ஒரு ஆரோக்கியமான உரையாடலா போக போகல.
ம்.
அவங்க வந்து ஒரு வைத்தறிச்சல்லையும் ஒரு என்னடா இவங்கெல்லாம் வர்றாங்க, என்னடா இவங்கெல்லாம் படம் எடுக்கிறாங்க, என்னடா இவங்க படமும் ஓடுது அப்படிங்கிற வைத்தறிச்சல்.
ம். ம்.
தமிழ் சமூகத்துல சாதி நம்ம அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொன்ன எந்த படமும் ஓடுனது கிடையாது.
ம்.
ஜாதி பெருமை பேசின படம் எந்த படமும் ஓடுனது கிடையாது. இப்போ மோகன்ஜி எடுக்கிறார்ல, ஏன் mari selvaraj படம் ஒரு பெரிய விவாத பொருளாகுது? அந்த படம் வர்றதே தெரிய மாட்டேங்குது. கவுண்டம்பாளையம்னு ஒரு படத்தை ஒரு இவங்கெல்லாம் கொண்டாடினாரு பிரவீன்காந்த்,
அடுத்து இப்ப திரௌபதி செகண்ட் பார்ட் வருது சார்.
அதை அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யார் பாக்குறா இந்த படத்தை?
பல மொழிகள்ல ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு போஸ்டர்ஸும் வெளியிட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும் பாக்குறாங்க.
கன்னடம், தெலுங்கு.
அப்படியா? ம் பண்ணட்டும்ப்பா, வாழ்த்துக்கள், நல்லா பண்ணட்டும். இல்ல நான் நான் சொல்றது புரியுதுங்களா?
ம்.
நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் சாதியை வேணான்னு சொல்றவனை தான் ரசிப்பான், சாதியை வேணும்னு சொல்றவனை ரசிக்க மாட்டான்.
ம். இல்ல இப்போ இந்த நீங்க சொல்ற ஒரு பாயிண்டையுமே mari selvaraj சொல்றாரு. தொடர்ந்து சாதிக்கு ஆதரவான படங்களை mari selvaraj எடுக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் அவர் மீது ஒரு ஒரு தரப்புல இருந்து தொடர்ந்து வைக்கப்படுது. அவர் வந்து அதை மறுபடியும் மறுபடியும் மறுக்கிறார். நான் சாதிக்கு எதிரான படத்தை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆஹ் இத மக்களுக்கு சரியா அவர் கொண்டு போய் சேர்க்கிறாரு. நான் சாதிக்கு எதிரான ஒரு படத்தை எடுத்துட்டு வர்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்துட்டு போறாரு. ஏன்னா இப்ப நம்ம திருநெல்வேலி சில திரையரங்குகளை பாக்குறோம். அதுல வந்து சாதிய கொடிகளோட வந்து படத்தை பாக்குற ஒரு விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. மாரி செல்வராஜுமே அதை அட்ரஸ் பண்றாரு. நான் உனக்கு சரக்கு ஊத்தி கொடுக்கல, உனக்கு நான் புத்தகத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு ஆவேசப்படுறாரு. மக்கள் இதை சரியா ரிசீவ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? இது
சில சமயங்கள் அதை தவிர்க்க முடியாத ஆயிரும்.
ம்.
பாரதிராஜாவை பத்தி நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம்.
பாரதிராஜாவோட படங்களை நீங்களே சாதிய படம்னு சொல்லி தான் கேட்டீங்க.
ம்.
அவருடைய படம் என்ன படம் சாதிய படம் சொல்லுங்க பாப்போம்.
அவருடைய படங்களை சாதிய படங்களை சொல்லுங்க. கருத்தம்மா சாதிய படமா? சாதியை வச்சு எடுத்த படம் தான். இந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க பாரதிராஜா தான் சொந்த சாதிய என்னுடைய பிரமலைக்கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த குடும்பத்துல பெண் குழந்தையை கொலை பண்றாங்கன்னு எடுத்தார். இதை சாதிய படம் எடுப்பீங்களா? சாதி குறித்த சொந்த சாதியினரை விமர்சிச்சு எடுத்த படம்னு சொல்லுவீங்களா?
சுயசாதி விமர்சனம் தான்.
ஆமா, கிழக்கு சீமையிலேன்னு ஒரு படம் எடுத்தார். பிரமலைக்கள்ளர்கள் மத்தியில அந்த சாமி கும்பிடுறது, அவங்களுடைய குலதெய்வ வழிபாடு, அவங்களுடைய ஆண் பெண் உறவு, கல்யாணம், சீர் சேர்து எல்லாத்தையும் சொல்லிட்டு ஏன்டா அப்படி வெட்டிட்டு சாகுறீங்க, மனித மனங்கள் வந்து வக்கரங்களுக்கு விடைகள் தரட்டும் உங்கள் பாரதி ராஜான்னு சொல்லி படத்தை முடிக்கிறார்.
ம்.
இது சாதி பெருமையான படமா? முதல் மரியாதை.
ம்.
சாதி மத பேதமெல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம். சாதி உணர்வோட யார் இருப்பா அந்த படத்துல? வடிவுக்கரசி. அது எப்படி நீ போய் அந்த கொக்குக்காரிக்கு கல்யாணம் பண்ணலாம்? ஏன்னா அவங்க வந்து ஒரு ட்ரைப், பழங்குடியினர் பெண் ராதா, இவங்க மாதுரி.
ஆமா. ம். ம்.
அப்போ ஒரு பழங்குடியினர் ஜாதி கீழ் ஜாதி பொண்ணை போய் நம்ம தேவர் விட்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வடிவுக்கரசி திட்டுறாங்க. இவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அப்ப அந்த படம் என்ன மாதிரியான படம்? ஆனா சாதியை பத்தி பேசுதா? பேசுது.
ம்.
கள்ளர் சமுதாயத்தை பேசுது, மறவர் சமுதாயத்தை பேசுது.
ம்.
அதுல நாய்க்கர் வராங்க. ஒரு கிராமம் அப்படிதான் இருக்கும்.
ம்.
சாதியே இல்லாம உட்டோப்பியன் வேர்ல்டு மாதிரி இந்த லோகேஷ் கனகராஜன், நெல்சன், இந்த மணிரத்னம் மாதிரி அபத்தமா படம் எடுக்க முடியாது. சாதி அமைப்பு இருக்குல்ல, சாதி அமைப்புக்குள்ள இருந்துதான் அதை நீங்க விமர்சிக்கணும், கொண்டாடணும், எதிர்க்கணும், தவிர்க்கணும்.
ம்.
எதுவா எந்த முடிவை நீங்க எடுத்தாலும் அந்த அமைப்புக்குள்ள இருந்து தான் பண்ணணும். ஏன்னா சாதி அமைப்பு இருக்கு.
ம்.
பெரியார் எந்த அமைப்புல இருந்து சாதி ஒழியணும்னு சொன்னாரு? சாதி அமைப்புக்குள்ள இருந்து தான். சாதி அமைப்பு தானே இருக்கு.
ம்.
அப்போ mari selvaraj தென் தமிழ்நாட்டில் ஒரு சாதியை சேர்ந்தவர். அது ஒரு தென் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகம் தான்.
ம்.
தூத்துக்குடி, திருநெல்வேலியில ஒரு மூணு சமுதாயம் தான் பெரும்பான்மை சமுதாயமா இருக்கும். நாடார், மறவர், தேவேந்திர குல வேளாளர்.
ம்.
அப்படிங்கிறப்ப மாரி செல்வராஜோட சமூகமும் திருநெல்வேலி, தூத்துக்குடியில ஒரு அடர்த்தியா இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம். அவன் எப்படி பார்ப்பான், நம்மால் ஒருத்தன் படம் எடுக்கிறான்டா.
ம்.
எப்படி ஒரு மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஏ எங்காலும் படம் எடுக்கிறான்னு நினைப்பாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா அது சாதிய சமூகம். திருப்பி திருப்பி அதை தான் சொல்றேன் நான்.
ஓகே.
மாரி செல்வராஜுக்கு இருக்கிற பக்குவம் அந்த ரசிகனுக்கு இருக்காது.
ம்.
இவர் ஜாதியே இல்லைன்னு சொன்னா கூட ஏ ஏன் ஜாதிக்காரன் தான் அதை சொன்னா பாருங்க கேட்டுவாங்க.
<laughs> ம்.
அப்படி ஒரு சூழல் இருக்கு. அதைத்தான் mari selvaraj டேய் இதை தாண்டா நான் மாத்த முத ஏன் ஜாதிக்காரன் முத திருந்துடா அப்படிங்கிறாரு.
ம். <laughs>
அது நல்ல விஷயம்.
ம்.
பாரதிராஜாவுடைய படங்களுமே சுயசாதி விமர்சன படம் தான். தாலி அறுக்கிறத பத்தி படம் எடுத்தாங்க. நீங்க ஏதோ டியூட்டுன்னு ஒரு படத்தை கொண்டாடுறாங்க.
ம். ம்.
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தாலி அறுத்துட்டு விருப்பப்பட்டனோட வாழுன்னு சொன்ன புரட்சிகர படத்தை பாரதிராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எடுத்துட்டாரு. இவங்க இப்ப டியூட்டை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பாரதிராஜா டியூடெல்லாம் எடுத்துட்டு டியூடு வந்து ஜென்சி கிட்ஸ் கேட்ராப்ல ஒரு ஒரு கமர்ஷியலா ஒரு ஒரு என்ன சொல்ல போனா அது நம்புற மாதிரியே இருக்காது கதை, சும்மா ஒரு ஜாலியா அப்படி போட்டு ஏதோ போதும்.
ம்.
ஆனா அது சீரியஸான படங்கள். பாரதிராஜாவோட புதிய வார்ப்புகள் எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டுகள்.
ம்.
அதனால தமிழ் சினிமா, சாதி, சமூகம், பாரதி ராஜா யாரு, பாலச்சந்தர் யாரு, இப்போ வந்து pa ranjith யாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்க பாரதி ராஜாவிலிருந்து தொடங்கணும்.
ம். ம்.
கோபாலகிருஷ்ணன் ஒரு இயக்குனர் இருக்கார், குரத்திமான்னு ஒரு படம் எடுத்தார்.
ம்.
கே ஆர் விஜயா முத்துராமன் நடிச்சிருப்பாங்க. அதில் கே ஆர் விஜயா வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதில் பாட்டு உண்டு, யார் யாரோ ஆண்டாச்சு அம்பேத்கர் வந்தாச்சு அரிசன முன்னேற்றம் என்னாச்சுன்னு ஒரு பாட்டு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
ம். ஓகே.
நீங்கள் ரஞ்சித்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அம்பேத்கர் பேரை சொல்லி பாட்டு வந்துச்சு. பல்லாண்டு வாழ்கன்னு நினைக்கிறேன் எம்ஜிஆர் படத்தில் டைட்டில்ல அம்பேத்கரை கம்பார் எம்ஜிஆர்.
ம்.
பெரியார், அம்பேத்கர், புத்தர் எல்லாரையும் காமிப்பார். அப்போ அம்பேத்கரை காமிப்பார். தொண்ணூறுகளுக்கு பிறகு அம்பேத்கர் நூற்றாண்டு விழாக்கு அப்புறம் அம்பேத்கரை பேசுவது வேற.
ம்.
அதற்கு முன்பே தமிழ் சினிமால எம்ஜிஆர் படங்கள்லேயே அம்பேத்கர் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு அம்பேத்கரை புரட்சிகரமா முதன்முறை காமிச்சது பாரதிராஜா தான். கிழக்கே போகும் ரயில், அதுல வந்து இவர் வந்து துணி வெளுக்கிற இல்ல முடி வெட்டுற சமுதாயத்தை சேர்ந்தவர் கதாநாயகன் இவர் சுதாகர்.
ம். ம்.
அவங்க அப்பா சொல்லுவாரு, நம்ம குலத்தொழில் தான்டா நம்ம பண்ணணும், நீ எதுக்குடா பட்டணத்துக்கு போற, நீ முடி வெட்டி க கத்துக்கோ அப்படின்னு.
ம்.
அப்ப சுதாகர் வந்து அம்பேத்கர் படத்தை பார்ப்பார்.
ம்.
நீங்க கான்ஸ்டியூஷனையே ஒரு ஒடுக்கப்பட்டவர் எழுதிட்டீங்க, ஆனா இன்னும் அந்த நாட்டுல கிராமங்கள்ல சாதிய மனநிலை மாறாம இருக்குன்னு அம்பேத்கர் படத்தை காமிச்சு பாரதி ராஜா வசனம் பேசியிருப்பார்.
ம்.
படம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அந்த இதுல.
ஓகே.
அப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே பாரதி ராஜா அம்பேத்கரை கொண்டு வந்துட்டாரு, எம்ஜிஆர் அம்பேத்கரை காமிச்சிட்டார், கோபாலகிருஷ்ணன் ஒரு இயக்குனர் அம்பேத்கரை பாட்டாவே பாடிட்டார்.
ம். ம்.
இதெல்லாம் pa ranjith, நானு, mari selvaraj பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு.
ஓ.
இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். தமிழ் சினிமால ஏற்கனவே ஒரு தலித் அரசியல் மரபு இருக்கு, சாதி ஒழிப்பு மரபு இருக்கு, அது திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி.
ம். ம். அந்த டைம்ல அதோட வரவு எப்படி அ அக்செப்ட் பண்ணப்பட்டதா? இல்ல அது அதோட ரிசப்ஷன் என்ன மாதிரியா இருந்தது?
இல்ல இல்ல அதாவதுங்க உங்களுக்கு வந்து இந்த அந்த எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சில் அம்பேத்கரை காண்பித்தது, சாதி ஒழிப்பை பேசியது.
ம்.
ஏன் எண்பதுகளில் அலையோசை படத்துல விஜயகாந்த் போராடடா வாழுந்தடான்னு போடுவாப்புல, பள்ளுபறை என்னும் வாசகங்கள் இன்னும் உள்ளதடாங்குவார்.
ம். ம்.
பள்ளுபறைங்கிற வார்த்தையே வரும்.
ம்.
நந்தன் இனமே அரியா இனமே, அந்த படத்தை அந்த பாட்டை தான் இப்ப ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் போட்டு போட்டு காமிக்கிறாங்க.
ம்.
அந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேயே வந்துருச்சு. விஜயகாந்த் அதுல தலித்.
நாப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமா, விஜயகாந்த் அதுல தலித்.
ம்.
ஆனா தலித் படம்னு யாரும் அதை சொல்ல, ஆனா இயல்பாவே அவங்க அதை பேசினாங்க.
ம்.
நிறைய படங்கள் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. இப்போ உள்ள விஷயம் என்னன்னா, ஒரு தலித்தே ஆமாண்டா நாங்க தலித் படம் தான்டா எடுக்கிறோம், தலித்துகளுக்காண்டி தான் எடுக்கிறோம், என்ன உனக்கு அப்படின்னு கேட்கிறாங்கல்ல, இது அவனுக்கு டென்ஷன் ஆகுது.
ம். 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 ம்.
பாரதிராஜாவும் தலித் படம் எடுத்தாரு, கோபாலகிருஷ்ணன்கிற ஒரு ஐயரும் தலித் படம் எடுத்தாரு.
ம். ம்.
இவங்க எடுக்கும்போது பிரச்சனையாகுது. ஆனா நான் என்ன சொல்றேன், ஒரு தலித் படம் எடுக்கும்போது ஏன் உனக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற?
ம்.
இவ்வளவு நாள் நீ வந்து சாதி பெருமை பேசி சாதிக்காக பாட்டு பாடி, படத்துக்கும் சாதிக்கும் சம்மந்தம் இருக்காது, இருந்தாலும் ஓப்பனிங் சாங்ல ஒரு ஜாதி பாட்டு பெருமையா பேசுற மாதிரி குதிரை வண்டியில வர மாதிரிலாம் வந்துச்சுல, அதை எல்லா ஜாதிக்காரன் தானே ரசிச்சான்.
ம். ம். ம்.
சின்ன கவுண்டர் சாதி படம் கிடையாது, அது அண்ணன் தம்பி பங்க மாமா மச்சான் சண்டை.
ம். ஆமா.
ஆனா படத்துக்கு பேரு சின்ன கவுண்டர் தான். சின்ன கவுண்டர்னு பாட்டு இருக்கும், கவுண்டரை கவுண்டரை தான். க விஜயகாந்த் பேரே அந்த படத்துல யாருக்கும் தெரியாது.
ஆமா.
விஜயகாந்தோட பேர் தெரியுமா?
இல்ல.
ஒரே ஒரு சீன்ல மனோரமா சொல்லும், தவசி அப்படிங்கும். எல்லாரும் கவுண்டரையா கவுண்டரையா தான் கூடுவாங்க.
ம். ம்.
விஜயகாந்த் பேரே யாருக்கும் தெரியாது.
ஏன் தெரியாது. ம்.
புரியுதுங்களா? அதனால அப் அந்த மாதிரி இயல்பா போயிருச்சு. ஆனா அந்த படம் ஒன்றும் சாதி வெறியை தூண்டி விடாது.
ம்.
சின்ன கவுண்டர்
ம்.
அந்த படத்துல சாதி வெறியை தூண்ட போறாங்க. தேவர் மகனும் அண்ணன் தம்பி சண்டை தான்.
ஆமா.
இருந்தாலும் அந்த தேவர் பாட்டு அந்த பெருமை இதை வச்சுதான் அவன் மார்க்கெட் பண்ணாங்க கமலஹாசன் அந்த படத்தை.
ம்.
ஸோ இது இந்த ஒரு சாதியினுடைய பொது புத்தியில இருந்து அப்படியே அரசியல் பேசுவது, சினிமா பேசுவது ஈஸி.
ம்.
இதுவரை இருக்க சாதி சடங்கு கடவுள் நம்பிக்கையை எதிர்த்து நான் படம் எடுக்கிறேன், ஒரு அரசியல் பேசுறேங்கிறப்ப அது ஒரு எதிர்நீச்சல்.
ம்.
அதுதான் இப்ப மாரி செல்வராஜுக்கு நடக்குது.
ம். ஓகே. mari selvaraj, ரஞ்சித் மற்றும் வெற்றிமாறன் இந்த மூன்று பேரோட வளர்ச்சிக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமா தளர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன்காந்தி பேசுறாரு. எங்கன்னா கவுண்டம்பாளையம் திரைப்படத்துடைய பிரஸ் மீட்ல. தமிழ் cinema
அதை எந்த படத்தோட பிரஸ் மீட்ல சொல்றாரு பாருங்க. கவுண்டம்பாளையங்கிற ஒரு வெள்ளி விழா படத்தினுடைய வெற்றி விழால அவர் அதை பேசுறாரு. படமே ரிலீஸ் ஆச்சா மொதல் கவுண்டம்பாளையெல்லாம் கோயம்புத்தூர்லயே அது ரிலீஸ் ஆச்சான்னு தெரியாது. புரியுதுங்களா இவங்கெல்லாம் யாருன்னு? முதல் இவங்கெல்லாம் தோத்து போனவங்க. ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற mari selvaraj, வெற்றிமாறன், pa ranjith பார்த்து கேட்கறாங்க.
ம்.
இவங்களோட ஒப்பிடும்போது அவங்களுடைய படங்கள் வெற்றி படங்கள் தானே.
ம்.
இவங்களோட ஒப்பிடும்போது வணிக ரீதியா சொல்றேன்.
யா. ம்.
அதனால நான் திருப்பி திருப்பி சொல்றேன், சாதி ஒழிப்பு படங்களை தான் தமிழ் சினிமா விரும்பும்.
ம்.
வாயிராஜா சாதி மறுப்பு திரைப்படம் தான் எடுத்தாரு. ரஜினிகாந்தே பல படங்கள்ல இயல்பா சாதி மறுப்பு தான். எம்ஜிஆரே பல படங்கள்ல நான் வந்து சாதி பார்க்க மாட்டேன், ஊருக்கு ஏன் கோயிலுக்குள்ள அவங்க பெரிய இடத்து பெண்ணா ஏதோ ஒரு படத்துல இந்த கொண்டையெல்லாம் வச்சிருப்பாரு எம்ஜிஆர், கோவிலுக்குள்ள ஏன் அவங்களை விட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பாரு.
ம். ம்.
குருவி குருவிக்கார சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்குவாரு.
ம்.
குருவிக்கானே பொண்டாட்டிலாம் பாட்டு உண்டு இதுல, மீனவன் நவரத்னம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அதனால நான் ரெண்டு விஷயத்த நான் மக்களுக்கு சொல்றேன். இங்க சாதி ஒழிப்பு தலித் அரசியலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தே தமிழ்நாடும் தமிழ் சினிமாவும் பேசிக்கிட்டு இருக்கு.
ம். ஓகே. ம்.
அதே சமயம் இந்த மா pa ranjith mari selvaraj வருகைக்கு பிறகு அது இன்னொரு அடுத்த கட்ட பரிணாமத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா வரைச்சிட்டு பேசுது. வா நானே பேசுறேன், அதை சொல்லியே நிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் படங்கள்ங்கிற பேர்ல தலித் அரசியல் பேசினாங்க.
ம். ஓகே.
கம்யூனிஸ்ட் படங்கள் எல்லாமே தலித் அரசியல் படங்கள் தான். திராவிட இயக்க உணர்வை பேசிய என் எஸ் கிருஷ்ணன் கலை சின்ன க நம்ம கலைவாணர் பாடுவார், தீனா மூனா காணான்னு ஒரு பாட்டு உண்டு.
ஓகே.
தீனா மூனா காணான், அது திருக்குறள் முன்னேற்ற கழகம். அது உண்மையிலே திருக்குறள் முன்னேற்ற கழகம் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
திமுக தொடங்கினோடனே அதுக்கு ஆதரிச்சு பாட்டு.
ம்.
சினிமால திமுகன்னு சொன்னா சென்சார்ல விடுவானா, அதுவும் காங்கிரஸ் பீரியடு, அதெல்லாம் கட் பண்ணிடுவாங்கிறதுக்காண்டி தீனா மூனா காணா திருக்குறள் முன்னேற்ற கழகம்.
ம். ம். ஓகே.
உடனே என் எஸ் கிருஷ்ணன் ஓஹோ அப்படி போகுதா அப்படிம்பார்.
ம்.
அதுல உங்க கட்சியினுடைய கொள்கை என்னன்னு கேட்பாங்க. அப்ப பாட்டு போடுவார், கள்ளரோடு பல்லரும் ஒன்று சேரணும், மறவரோடு பறையரும் ஒன்று சேரணும், இதுதான் எங்க கட்சியின் நோக்கம்.
ம்.
எதோட நோக்கம்? திமுகவின் நோக்கம் அப்படின்னு என் எஸ் கிருஷ்ணன் பாடுறாரு.
ம்.
இது சினிமால.
பணம்னு நினைக்கிறேன், பணம்.
ம். இப்போ அ ம்.
அப்ப இந்த இந்த தொடர்ச்சி இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு.
ம்.
தமிழ் சினிமாவில் தலித் அரசியலும் பார்ப்பன எதிர்ப்பு அரசியலும் பண்ணையார் எதிர்ப்பு அரசியலும் தமிழ் சினிமா முழுக்க இருந்திருக்கு.
ம்.
இது கொஞ்சம் தளர்வடைஞ்சு இந்த பாணியை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி வேற ஒரு பேட்டர்னுக்குள்ள கொண்டு வந்ததுதான் பாலச்சந்தர், கமலஹாசன், விசு.
ஓகே.
இவங்கெல்லாம் இதுக்கு எதிரானவங்க. திராவிட இடதுசாரி தலித் அரசியலுக்கு முற்றிலும் எதிரானவர்கள் தான் இந்த பாலச்சந்தர், மணிரத்னம், இந்த கமலஹாசன், சங்கர், மணிரத்னம், இந்த குரூப்பெல்லாம் வந்து இந்த அரசியலை உடைச்சிச்சு.
ம். ஓகே.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலேனா இட இட கமர்ஷியலுக்குள்ள போகுது.
கமர்ஷியலுக்குள்ள போகுது அப்ப.
இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுறான், இடஒதுக்கீடுனால தான் நாடு கெட்டு போச்சுங்கிறான்.
ம்.
இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணி திராவிட கட்சிகள் அழிஞ்சிச்சுங்கிறான். என்னைக்கு திராவிட கட்சிகள் வந்துச்சோ நாட்டில் ஊழல் பெருகுச்சுங்கிறான். இதெல்லாம் கொண்டு வந்தது பாலச்சந்தர், மணிரத்னம், சங்கர், கமலஹாசன், விசு.
ம். இப்போ நீங்க சொல்ற ஒரு அ விஷயத்த நானுமே பார்க்கிறேன். என்னன்னா, ஒரு எண்பதுகள் அ எழுபதுகள்லயுமே தலித் அரசியல் அப்படின்றது, தலித் சினிமாஸ் அப்படின்றது வந்திருக்குது. இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, இந்த நைன்டீஸ்ல இருந்து இந்த மேபி லைக் டில் இந்த மாரி அ ரஞ்சித்தோட வருகைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது, இருபத்தி மூணு வருஷம் இருக்குது. அந்த இருபத்தி மூணு வருஷம் வந்து எப்படி இருந்தது தமிழ் சினிமா வந்து?
இல்லை, அது ஒரு கமர்ஷியல் சினிமா கான்செப்டுங்க. தொண்ணூறுகளுக்கு பிறகு பாரதிராஜா மங்குறாரு.
ம்.
ஏழை பணக்காரன் வர்க்க அரசியல் பேசுற எல்லாரும் காலியாகிறாங்க. முரளி, விஜயகாந்தனுடைய அந்த பேட்டர்ன் போகுது.
ம்.
தொண்ணூறுகளுக்கு அப்புறம் பட பேட்டர்னே ஜென்டில்மேன், அமெரிக்க மோகம், நுகர்வு கலாச்சாரம், பெப்சிகோக்க படத்துல காமிக்கிறது.
ம். இந்த ம்.
ஏழை பணக்காரன் காதலே கிடையாது. ஒரு ஏழை பையன் பணக்கார பொண்ணை காதலிக்கிறது, இந்த கான்செப்டே தொண்ணூறுகளுக்கு அப்புறம் கிடையாது.
ம்.
லவ் பண்றதே வேற பிரச்சனைனால, சா சாதி பிரச்சனை வராது, வர்க்க பிரச்சனைலாம் வராது. லவ்வர்ஸ் கூட இல்லை ஈகோ இஷ்யூ, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர மாதிரியான ஒரு ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் நடுத்தர வர்க்க கான்செப்டை தாண்டி போயிருது.
ம்.
அவன் எளியவர்கள் அரசியல் வந்து வேற ஒரு பேட்டர்ன் கொண்டு போய்க்கிறான்
ம்.
இந்த கான்செப்ட். அப்புறம் கே எஸ் ரவிக்குமார், இவங்க இவங்க வந்து பொதுவாக அந்த கிராமத்து தன்மையுடன் படத்தை எடுத்துட்டு போறவங்க.
ம்.
சுந்தர் சி அவர் முழுக்க ரொமான்டிக் காமெடி கிளாமர் அந்த ஸ்டைலில் அவர் அடிச்சுட்டு மேட்டுக்குடி இது உள்ளத்தளித்தான் அவர் போயிட்டு இருக்கார்.
ம். ம்.
ஸோ நீங்க சொன்ன மாதிரி பாரதி ராஜாவினுடைய ஒரு சமூக அரசியல் பேசுற யுகம் குறைஞ்சிருச்சு.
ம். ம்.
பாலச்சந்திரனுடைய தீவிரமான திராவிட எதிர்ப்பு காலகட்டமும் லைட்டாக குறைஞ்சது. இருந்தாலும் அதை தாங்கி பிடிச்சிட்டு மணிரத்னத்தினுடைய ஆயுத எழுத்து, கமலஹாசனுடைய அந்த குருதி புனல் மாதிரியான படங்கள், வானமேல்லை மாதிரியான படங்கள் அது வந்துக்கிட்டே இருந்திருக்கு.
ம்.
ஸோ அதுவும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வெற்றிமாறன்லாம் வந்ததுக்கப்புறம் தமிழ் தேசியம் பேசுகிறான்.
ம்.
தமிழ் தேசியம், தமிழர் அரசியல், பெரியார படத்துல காமிக்கிறான், அம்பேத்கரை காமிக்கிறான்.
ம்.
ஸோ அந்த அது இப்போ கொஞ்சம் நல்லா போல்டாகவும் வருது.
ம்.
அதற்கு காரணம் ரெண்டாம் தலைமுறை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இளைஞர்கள் திரைத்துறைக்கும் கலைத்துறைக்குள்ளே ஓப்பனா வந்துட்டான்,
ஓகே.
பார்வையாளனாவும் அவன் வந்துட்டான்.
இப்போ அதையும் அவங்களுக்கு பிரச்சனையா பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமா, ஒரு அரசியல் உணர்வு பெற்ற கூட்டம் ரசிகர் ஆயிட்டான்ல. பெரியார், அம்பேத்கர், இடஒதுக்கீடு, ஜென்டில்மேன் படம் இப்ப வந்தா ஓடாது.
ம்.
இடஒதுக்கீடுக்கு எதிரான படம். இடஒதுக்கீடுக்கு எதிரான படத்தை அப்பாவி வன்னியர்களும் நாடார்களும் கைத்தட்டி ரசிக்கிறான். அது அவனுக்கு எதிரான படம் தான் ஜென்டில்மேன்.
ம்.
பிசி ரிசர்வேஷனுக்கு எதிரான படம். தேவருக்கும் வன்னியருக்கும் நாடார் இவங்களை எதிர்த்து தான் படம்.
ம்.
நீங்களாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்த படம் தான் ஜென்டில்மேன்.
ம்.
தனியார் மையத்துக்கு ஆதரவான படம்.
ம்.
அதை இவனே கைத்தட்டி ஓட வச்சான் சுஜாதா வசனத்துல. முதல்வன் மாதிரி மோசமான திராவிட இயக்கத்துக்கு எதிரான படங்கள் வருது. அதுல ராஜாஜி மாதிரி நீ மக்கள் யோகம் உனக்கு இருக்குடாங்கிறாரு. ராஜாஜி என்னைக்குமே மக்கள் ஆதரவோட இருந்ததே கிடையாது. ஆனா அந்த படத்துல ஒரு டைலாக் வரும் ஓப்பனிங் சீன்லேயே.
ம்.
இப்படி சுஜாதாக்கள், இந்த பாலகுமாரன்கள், சங்கர்கள் இப்படியே நம்ம காதுல பூ சுத்தியே படம் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
பிராமின் ஒருத்தர் பூணல் போட்டவர் நாட்டுக்காக பேசுவார்.
ம்.
சார் குண்டு வச்சிருக்காங்க சார், ரகுவரன் குண்டு வச்சோன்னு ஒரு பிராமின் ஃபோன் பண்ணி சொல்லுவார் அர்ஜுனுக்கு, எப்படியாவது காப்பாத்துங்க சார் அப்படி. ஆனால் குப்பத்தில் இருக்க பொறுக்கி பசங்க பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுவாங்க. சார் அந்த பொறுக்கி பசங்க என்னை கிண்டல் பண்றாங்க சார், எங்க இருக்காங்க? அந்த குப்பத்தில் இருக்க பொறுக்கி பசங்க சார்.
ம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் அன்னைக்கு விமர்சனம் இல்ல, விமர்சனம் வந்தது. இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாதிரி எடுத்தா டக்குன்னு இன்னைக்கு தலித் ரைட்ஸ் வந்துடும், ஹியூமன் ரைட்ஸ் வந்துடும்.
ம்.
இந்த அரசியல்லாம் இன்னைக்கு அதிகமாக வளர்ந்துருச்சு. அதனுடைய விளைவு தான் இனி இந்த மாதிரி படங்கள் வர்றதனுடைய காரணமும் கூட.
ம். ஓகே.